இதில் கொடுத்துருக்கேன். ஸோ மற்ற சைஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா சிமெட்ரிக்காக தான் இருக்கும். இந்த சைஸ் வந்து 37 mm.
ஆ ஆ கையை எடுத்துட்டா எப்படி எடுக்கிறது?
இந்த மாதிரி காம்படிஷன்ஸ் அதெல்லாம் கலந்து கொண்டு இருக்கேன். ஸோ நேஷ்னல், இன்டர்நேஷ்னல் ஈவெண்ட்ஸ் அதிலெல்லாம் ஜெயிச்சதில் கொஞ்சம் எல்லாமே science, robotics, space related, so அந்த மாதிரி காம்படிஷன் தான் எல்லாமே. இப்போ வெயிட்லெஸ்ஸான ஒரு செயற்கைக்கோள் இது வந்து ஒரு குளோபல் காம்படிஷன், அதாவது கியூப்ஸ் இன் ஸ்பேஸ் அப்படின்ற ஒரு காம்படிஷன் நாசாவோட சேர்ந்து இந்த மெட்டீரியல் கண்டுபிடிச்சிருக்கேன் ரெண்டு. ஸோ ஐடூடல் லேர்னிங் அப்படின்ற ஒரு அமெரிக்க நிறுவனம் வந்து கியூப்ஸ் இன் ஸ்பேஸ் அப்படின்ற காம்படிஷன் வந்து எல்லா வருடமும் நடத்துவாங்க. அது எப்படின்னா நாசாவோட கொலாபரேட் பண்ணி NASA Goddard flight facility, Wallops flight facility, அப்புறம் Colorado space consortium, Langley research centre அப்படின்ற எல்லா நாசாவோட அமைப்புகளையும் கொலாபரேட் பண்ணி இந்த காம்படிஷன் வந்து வருட வருடம் நடத்திட்டு இருக்காங்க. ஸோ இதில் வந்து என்னோட ரெண்டு சேட்டலைட்டும் செலக்ட் ஆயிருக்கு. இந்த சேட்டலைட்டுக்கு பேர் விஷன் சேட் அப்படின்னு பேர் வச்சிருக்கோம். இது வந்து vision sat S1 V1, vision sat V2. So இந்த ரெண்டுமே வந்து நாசாவோட சவுண்டிங் ராக்கெட், அப்புறம் வந்து பலூன், ரிசர்ச் பலூன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ரெண்டுத்துல இருந்தும் 2021 லான்ச் ஆக இருக்கு. இது வெயிட் வந்து 33 கிராம், ரெண்டு சேட்டலைட்டோட வெயிட் 33 கிராம். சைஸ் பார்த்தீங்கன்னா 37 mm. அந்த உள்ள உள்ள பேலோடு அப்படின்னு சொல்லுவாங்க, உள்ள இருக்கிற அந்த சென்சார் அதெல்லாம் அது வந்து 30 mm. ஸோ வந்து உலகிலேயே இருக்கிறதுலே எடை குறைவான சேட்டலைட் இதுதான். தமிழ்நாட்டில இருந்து ரெண்டு கண்டுபிடிச்சது இந்த வருடம் நான் தான். ஸோ இது ரெண்டுமே வந்து நாசாவோட இதில் தேர்வு பெற்றிருக்கு. இது ரெண்டுமே வந்து நாசாவோட, இது வந்து நாசாவோட ராக்கெட்லையும், அது டெரியர் ஓரியன் சவுண்டிங் ராக்கெட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ராக்கெட் எப்படின்னா 120 கிலோமீட்டர் ஹைட் வரைக்கும் போகும். போயிட்டு அந்த ராக்கெட் மறுபடியும் கீழே வந்துடும். அதுக்கப்புறம் இந்த கியூப் நமக்கே கொடுத்துருவாங்க. அதே மாதிரி இந்த சேட்டலைட் பார்த்தீங்கன்னா நாசாவோட ரிசர்ச் பலூன், அது வந்து 40 கிலோமீட்டர் வரைக்கும் ஹைட் போகும். ஸோ அங்கே வந்து எக்ஸ்போஸ் ஆகி இது வந்து லான்ச் ஆகிட்டு மறுபடியும் ரெட்ரீவ் பண்ணுவாங்க. அல்டம் 1010 அப்படின்ற கேட் ரெண்டுமே வந்து தெர்மோ பிளாஸ்டிக் ரெசின் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து நாங்கள் 3D printing technology, அதாவது அடிட்டிவ் மேனுஃபேக்சரிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த டெக்னாலஜி யூஸ் பண்ணி 3D print பண்ணியிருக்கோம். ஸோ இதன் பயன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சேட்டலைட்டோட பயன் அட்மாஸ்பியர் அண்ட் ஸ்பேஸ், அதாவது விண்ணில் உள்ள ஸ்பேஸில் உள்ள ரிசர்ச், அப்புறம் வந்து மைக்ரோ கிராவிட்டி மெட்டீரியல் ரிசர்ச் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்பேஸில் இருக்கும்போது இந்த மெட்டீரியலோட பிஹேவியர் எப்படி இருக்குது அண்ட் அதோட ஸ்டடி எல்லாத்தையும் பார்க்குறது பேர் micro gravity material research. So இதுதான் ரெண்டு தான் இதோட பர்பஸ். ஸோ அல்டிமேட்டாக நம்ம இது லான்ச் பண்ணி மறுபடியும் வாங்கினதுக்கப்புறம் இந்த ரிசர்ச் எப்படி கண்டினியூ ஆகும் அப்படின்னா, இந்த மெட்டீரியலை வச்சு ராக்கெட்டோ இல்லை ஏதோ ஒரு ஸ்பேஸ் கிராஃப்ட்லேயோ உள்ள பார்ட்ஸை வந்து கோல்டு, டைட்டானியம் அந்த மாதிரி அலாய்ஸ்லாம் யூஸ் பண்ணி ரொம்ப எக்ஸ்பென்சிவாக பண்ணுறதுக்கு பதிலாக இதை யூஸ் பண்ணி காஸ்ட் எஃபெக்டிவாக முடிக்க முடியும். எந்த ஒரு காம்ப்ளெக்ஸ் டிசைன் உள்ள யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் அதை 3D print பண்ணி ஒரு ஸ்ட்ராங்கான மெட்டீரியல் வந்து கொடுக்க முடியும். ரெண்டும் செஞ்சு முடிக்கிறதுக்கு வந்து 1,20,000 வரைக்கும் செலவாச்சு. இந்த ரிசர்ச்க்கு வந்து ஹெல்ப் பண்ணது வந்து சென்னையை சேர்ந்த இன்ட்ரோ லேப்ஸ் பிரைவேட் லிமிடெட் அப்படின்ற ஒரு கம்பெனி வந்து இதுக்கு டெக்னிக்கல் சப்போர்ட் கொடுத்தாங்க.